அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குறது பனந்தண்ணி வவ்வா தான் பார்க்குறோம். இந்த பனந்தண்ணி வவ்வா வந்து இரவில் தாங்க அது கண்ணு தெரியுங்க. பகல் நேரத்தில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல வந்து அது அடைஞ்சி இருக்குங்க. இப்போ நான் காமிக்கிற அந்த மரத்தில் வேப்ப மரம் நாலஞ்சு மரம் இங்கே நிறையா இருக்குது. இந்த மரத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா பழந்தண்ணி வவ்வா தான். எல்லாம் கூட்டம் கூட்டமாக இருக்குங்க. இங்கே பறந்து எப்படி போயிட்டுருக்கு பாருங்கள். இந்த வவ்வா ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா மூணு கிலோலேருந்து அஞ்சு கிலோ வரைக்கும் இருக்குங்க. அந்த வவ்வா ப ரெக்கையெல்லாம் பாருங்கள் எப்படி பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பனந்தண்ணி வவ்வா இரவுல நேரத்தில் வந்து எங்கே வேணாலும் இப்போ அள வேகத்தில் வந்து பறந்து போயிருமாங்க. கிலோமீட்டர் தூரம் கடந்து தொலைந்த தூரத்தில் போயிருமா. பகலில் எந்த இடத்துலேருந்து போணுச்சோ அந்த இடத்துக்கு வந்துருமாங்க. இப்போ அதே மாதிரி வந்து தான் அந்த இடத்துல வந்து ஓய்வு எடுக்குது இந்த பனந்தண்ணி வவ்வா. இந்த பனந்தண்ணி வவ்வா வந்து காட்டில் இருக்கிற அரச மரத்து பழம், ஆலமரத்து பழம், பழ வகைகள் தான் இது திங்குங்க. வேறு எதுவுமே திங்காதுங்க. இது இது இரவு நேரத்து நேலையில் தான் வந்து உணவை தேடி பறந்து வெகு தூரம் பறந்து போகும் இந்த பனந்தண்ணி வவ்வா. இந்த பனந்தண்ணி வவ்வாவுக்கு வந்து மனுஷன் போல தாங்க தலை இருக்கும். பல்லெல்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. இது பகல் நேரத்தில் வந்து கண்ணு தெரியாமல் ஒரே இடத்துல வந்து இந்த மரத்தில் இருக்கிற மரங்கள் கிளையில் வந்து ஒரு அஞ்சு ஆறுன்னு தொத்தி இருக்குல்ல. இப்போ கும்பலாக அடைஞ்சிட்டு இருக்க பழந்தண்ணி வவ்வாக்கள் வந்து ஆறு மணி ஆட்களை வந்து எல்லா இடத்துக்கும் பறந்து போயிருங்க. இருட்டு நேரத்தில் எங்கள் கிராமப்புறங்களில் வந்து மரங்களை வந்து அரச மரமும் ஆலமரமும் பழங்கள் பழுத்து நிறைய ஆற்று ஓரத்தில் இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமாக சத்தம் போட்டுக்கிட்டு பயங்க ஆக்ரோஷமாக வந்து எல்லா பறவைகளையுமே அடித்து விரட்டிக்கிட்டு இந்த பனந்தண்ணி வவ்வாக்கள் வந்து அந்த பழத்தை வந்து தின்னுட்டு இருக்குங்க. இந்த வவ்வாக்கள் மரத்தில் இருந்தாவே மற்ற பறவைகள் எதுவுமே அந்த மரத்துக்கு போகிறதுக்கு பயப்படுங்க. அவ்வளோ ஆக்ரோஷமாக தாக்கும் போல் அந்த ப பனந்தண்ணி வவ்வாக்கள். இந்த பனந்தண்ணி வவ்வாக்கள் இரவு நேரத்தில் அழகாக பார்க்கலாம். பகல் நேரத்தில் இந்த இடத்துல வந்து அழகாக வந்து அடைஞ்சிருமா. கரெக்டாக இரு இப்போ இருட்டான சமயத்தில் எல்லாம் பறந்து ஒரு வவ்வாக்கள் கூட இருக்காதான். ஆனால் இது எப்படி தான் இனப்பெருக்கம் பண்ணி எப்படி தான் வளருது அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும் சொல் தெரியலன்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறையா இந்த இடத்துல இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.